ஹலோ ஆல், நமஸ்காரம். TEACHERS DAY celebrations நேற்றுக்கு உங்கள் ஆத்து குழந்தைகள்லாம் டீச்சர்ஸ்க்கு pencil, red colour pen, flower அந்த மாதிரி நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாளா? நம்மளும் நிறையா TEACHERS DAY status எல்லாம் பண்ணினோமா? டீச்சர்ஸ் தான் நமக்கு ஏணிப்படி எல்லாம் சொல்லி எல்லாம் பண்ணி, இல்லை இது ஒரு மதர்ஸ் டே மாதிரி ஆகிடுது இல்லை நம்மளுக்கு. எனக்கு ரெண்டு விஷயங்கள் இதுலேருந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு இருந்தது. ஒன்று, இந்த டேக்கு நம்ம எல்லாரும் அவளை வாழ்த்தி வணங்கி எல்லாம் பண்ணுறது நல்லது தான், அது ரொம்ப நல்லது தான். அதை தாண்டி அனுதினமும் கூட அதை நம்ம அவள் மேலே ஒரு மரியாதையாக, அவள் மேலே ஒரு அன்பாக வாழ்ந்துட்டோம்னாக்கா அவளுக்கு நம்ம எப்படி இருக்குமோ இல்லையோ நம்ம உருப்பிட்டுருமோன்னு எனக்கு தோன்றுறது. அந்த பணிவும் மரியாதையும் டீச்சர்ஸ் கிட்ட வந்துடுத்துன்னா ஒரு ஒரு நாளும் அந்த டீச்சர்ஸ்க்கு அது TEACHERS DAY தான். இது ரெண்டுமே இல்லை இந்த காலத்து குழந்தைகள்கிட்ட. 99.9% இல்லை. இந்த காலத்து குழந்தைகளுக்கு பணிவும் இல்லை, மரியாதையும் இல்லை டீச்சர்ஸ் கிட்ட. ஒரு வகுப்பில் பையன் ராக்கெட் விடுறான் டீச்சர் உள்ளே வந்தாக்கா. சில வகுப்புகளில் பட்டப்பேர் வச்சு கூப்பிடுறான், அதை பார்த்து கிக்கி கிக்கின்னு எல்லாம் சிரிக்கிறான். யாராவது ஒரு பையனோ இல்லை ஒரு பொண்ணோ ஐயோ டீச்சரை போய் அப்படிலாம் சொல்லலாமா அப்படின்னு கேட்டால் அந்த குழந்தைக்கு மற்ற குழந்தைகள் நேர்டுன்னு பேர் வச்சிடுறது. நேர்டுன்னா சமூகத்தோட ஒத்து இல்லாமல் தனியாக ஸ்பெசிமென் மாதிரி இருக்கிறது, அப்படி பேர் வச்சு விடுறதுகள். அப்போது நம்ம TEACHERS DAY என்னத்துக்கு கொண்டாடுறோம் அப்படின்னா, நம்ம வகுப்பில் இருக்கிற ஆசிரியர் பெருமக்கள் மேலே இருக்கிற நன்மதிப்பினால் கொண்டாடுறோம். To some extent primary education ஒரு 4th 5th வரைக்கும் கூட இது ரொம்ப அழகாக கேரி ஆயிடுறது. எப்படின்னா, அம்மா டீச்சரே ஒரு விஷயம் தப்பாக சொல்லி கொடுத்து அம்மா அப்பா அதை கரெக்ட் பண்ணால் கூட கிடையாது, எங்கள் டீச்சர் தான் கரெக்டுன்னு சொல்லும் குழந்தைகள். அது வளர வளர எங்கே இந்த கேப் வருது, எதனால் அந்த குழந்தைகளுக்கு அந்த ஆசிரியர் பெருமக்களை கண்டா பட்டப்பேர் வைக்கணும், பிடிக்காம போகணும், எதிர்த்து பேசணும், தென்னாவட்டாக பிஹேவ் பண்ணணும், இதெல்லாம் வருதுங்கிறது ஒரு $1 மில்லியன் கொஷினாக இருக்குது நம்ம எல்லாருக்கும். இதில் சில குடும்பங்களில் சில இடங்களில் பெற்றோர்களுடைய பங்கு ரொம்ப பெருசு. ஏன் உங்கள் மிஸ்ஸுக்கு ஒன்றும் தெரியாதுடா அப்படிங்கிறது, உங்கள் டீச்சர் வேஸ்ட்டு அப்படின்னு குழந்தைகள் முன்னாடியே பேசுகிறது. ஒருவேளை அந்த டீச்சர் வேஸ்ட்டாகவே இருந்தாலுமே அதை அந்த டீச்சருக்கோ அந்த தலைமை ஆசிரியருக்கோ போய் சொல்லணுமே ஒழிஞ்சு குழந்தைக்கு ஒரு நாளும் சொல்லக்கூடாது. நீ ஜீனியஸ், உன் டீச்சர் வேஸ்ட் அப்படிங்கிற வார்த்தை எந்த நாளும் குழந்தைகளை பார்த்து நம்ம சொல்லக்கூடாது. ஒரு TEACHERS DAYக்கு டீச்சருக்கு கொடுக்குற அர்ப்பணிப்பாக நம்ம எதெல்லாம் வச்சுக்கலாங்கிறதுக்கு சொல்கிறேன். ஒரு நாளும் எந்த டீச்சரையும் குழந்தைகள் முன்னாடி மட்டம் தட்டக்கூடாது.
டீச்சர் தப்பாக இருந்தால் டீச்சருக்கோ அந்த கோஆர்டினேட்டருக்கோ அந்த வைஸ் பிரின்ஸிபலுக்கோ பிரின்ஸிபலுக்கோ சொல்லலாமே ஒழிஞ்சு அந்த குழந்தைகள்கிட்ட டீச்சர்ஸை பற்றி தப்பாக சொல்லக்கூடாது. ஓவராலாக அது அந்த டீச்சிங் கம்யூனிட்டியை பாதிக்கும். இன்னொன்று, டீச்சர்ஸ் கிட்ட எப்படி குழந்தைகள் இருக்கணும்னு திருவள்ளுவர் எப்படி சொல்லியிருக்காரு, எல்லாம் நம்ம இப்போ குறள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அப்படின்னாக்கா உடையார் முன் இல்லார் போல் அப்படின்னு ஒரு குறள் சொல்கிறார் கல்வி அதிகாரத்தில். அது என்னன்னாக்கா, உடையார் முன் இல்லார் போல் ஏங்கற்று கற்றார் கடையரே கல்லாதவர். உடையார் முன் இல்லார் போல் ஏங்கற்று கற்றார் கடையரே கல்லாதவர் அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்கிறார் திருவள்ளுவர் இதுக்கு அப்படின்னா, இருக்கப்பட்டவன் கிட்ட இல்லாதப்பட்டவன் போய் எப்படி கெஞ்சி நிற்பானோ அப்படி வாத்தியார்கிட்ட மாணவனோ மாணவியோ நின்று பாடத்தை கற்றுக்கணுமா. இதுக்கு நிறைய பேர் செல்வந்தர்கள்கிட்ட ஏழைகள் அப்படின்னு எழுதியிருக்கா. ஆனால் அவர் வந்து உடையார் அப்படிங்கிறத செல்வந்தருங்கிற மாதிரி அவர் சொன்னதான் எனக்கு தெரியல. இருக்கப்பட்டவன்ட்ட இல்லாதப்பட்டவன், அது பணமாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம். ஒரு அப்ரைசலுக்கு ஆஃபீஸர்ஸ்லலாம் எத்தனை பேர் எத்தனை கூழ கும்பிடு போட்டுன்னு இருக்கா இந்த காலத்துலேயும். இருக்கப்பட்டவன் யார்? அந்த ஹெச்ஆரும் அந்த மேனேஜரும். இல்லாதப்பட்டவன் யார்? அப்ரைசலுக்காக ஏங்குறவன். அவன் எப்படிலாம் கூழ கும்பிடு போட்டு பணிவோடு இருக்கான், பிடிக்கலைன்னா கூட என்னென்னலாம் பண்ணிண்டு. அந்த மாதிரி வகுப்பில் ஆசிரியர் பெருமக்கள் கிட்ட மாணவ கண்மணிகள் இருக்கணுமா, அப்போ தான் படிப்பு வரும், இல்லைன்னா வராது. நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். 6வது படிக்கும்போது ரசிகாக்கு ஒரு மேக்ஸ் டீச்சர் இருந்தா. உங்கள் பொண்ணுக்கெல்லாம் கணக்கு வராது, ஐயய்ய பிரெயினே வேலை பண்ணல, பிளாங்காக இருக்கா அப்படின்னு ரசிகா வச்சுன்னு சொல்லுவாள். அது எனக்கு நன்னா தெரியும். அந்த குழந்தைகிட்ட 5th வரைக்கும் 95 குறைஞ்சி மேக்ஸில் வாங்கினதில்ல ரசிகா. ஆனால் 6th fail ஆகிட்டே இருந்தது. இப்போ யாராவது சொன்னால் நம்ப மாட்டா ரசிகா ஃபெயிலாம் கூட இருக்கான்னா. ஆனால் 6th அதுதான் நிதர்சனம். என்னன்னா, இந்த குழந்தைக்கு மேக்ஸ் வராதுன்னு அந்த டீச்சர் தவறாக முடிவே பண்ணிட்டான். நானும் அதே ஸ்கூலில் தான் அப்போ ஸ்டாஃபுங்கிறதுனால என்கிட்டயும் சொல்லுவாள். அந்த குழந்தைகிட்டே அத்தனை கிளாஸில் அத்தனை பேர் முன்னாடி சொல்லுவாள், நீ எல்லாம் மேக்ஸ் படிக்கலன்னு யார் எழுதா, நீ எல்லாம் ஏன் என் மேக்ஸ் கிளாஸில் வந்து உட்கார்ற, எழுந்துன்னு போய் லைப்ரரியில் உட்காரு, உனக்கு தான் இங்கிலீஷ் நன்னா வருது மெச்சிக்கிறா, மற்ற மற்ற சப்ஜெக்ட்ஸ்லாம் நன்னா வருது, டீச்சர்ஸ் எல்லாம் மெச்சிக்கிறா, தலை தூக்கி வச்சுன்னு ஆடுறாள் ஒன்றும், போய் அவள் கிளாஸில் உட்காரேன், என் கிளாஸில் உட்காந்து ஏன் உயிரெடுக்கிற, இப்படியெல்லாம் ஒரு ஸ்டாஃபோட சக கலீகோட குழந்தையாக இருந்தால் கூட ரொம்ப டார்கெட் பண்ணி ரசிகா வந்து காயப்படுத்தப்பட்டான். எனக்கு இது வந்து அந்த டீச்சருக்கு ஒரு வார்த்தை கூட நான் சொல்லியிருக்கலாம் அந்த குழந்தை முன்னாடி, நீங்கள் வந்து தப்பாக பேசுகிறீங்க, இது ரொம்ப தப்பு அப்படின்னு. ஆனால் நான் என்றைக்குமே ரசிகா முன்னாடி அந்த டீச்சரை விட்டு கொடுத்துன்றதில்லை.
அது ரசிகா இப்போவுமே சொல்லுவாள், அந்த மேடம் அவ்வளோ தப்பாக பேசும்போது ஒரு டீச்சராக உனக்கு தெரியும் இந்த அம்மா தப்பாக பேசுகிறான்னு, எனக்கு வலிக்கிறதுன்னு தெரியும், நீங்கள் டீச்சர், நீங்கள் பார்த்து எது சொல்கிறீங்களோ அதான் மேடம்னு தான் நீ சொல்லுவ, எனக்கு அது ரொம்ப வலிக்கும் அப்படின்னு. எனக்கு அது வந்து இந்த நிமிஷம் வரைக்கும் அது நியாயமும் தர்மமுமா பட்டது. ஆனால் ஒரு கொலீகாக நான் அதை அதோட விட்டதில்லை. ரசிகா இல்லாதப்போ நான் போய் கேட்பேன், எந்த குழந்தைக்கு வரலையோ அந்த குழந்தைக்கு வரவழைக்கிறதுக்கு தானே நம்ம இருக்கோம். இது வரலமா உனக்கு, நீ இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிடுவான்னு நீங்கள் சொல்லுங்க. உனக்கெல்லாம் மேக்ஸ் வராது, நீ போய் லைப்ரரியில் உட்காருன்னு நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு நான் அதுக்கப்புறம் தனியாக போய் சண்டை போட்டிருக்கேன். ஆனால் ரசிகா முன்னாடி எந்த நாளுமே அந்த டீச்சரை நான் கேள்வி கேட்டதில்லை. அதனாலேயே அவள் சான்ஸ் பார்த்துன்னு ரசிகா முன்னாடி தான் என்கிட்ட பேசுவோம். தனியாக பேசினா ஏதாவது நான் சொல்லிடுவேன்னுட்டு. எந்த குழந்தையுமே பிராண்ட் பண்ணுறது தப்பு. அது நம்ம டீச்சர்ஸ் கிட்ட இருக்கிற ஒரு பெரிய கெட்ட பழக்கம். உனக்கு ஒன்று வராதுன்னு பிராண்டு, உனக்கு சமைக்க வராது, உனக்கு புடவை கூட ஒழுங்காக கட்டிக்க வராது, உனக்கு தான் பேசவே வரலையே, நீ தான் காயப்படுத்துறியே பேசி பேசி, குழந்தைகளுக்கு ஒன்றும் வராதுன்னு, கம்யூனிகேஷனே வரல உனக்கு, பேசவே வரல அப்படின்னு சொன்னால் அவளுக்கு எப்படி இருக்கும்? இது இந்த ஒரு விஷயம் டீச்சர்ஸ் மாற்றிண்டான்னாக்கா ஹையர் செகண்டரி சீனியர் செகண்டரி லெவலில் டீச்சர்ஸ்க்குமே இன்னும் கொஞ்சம் ரேப்போ பெட்டராக இருக்கும். அது இம்ப்ரூவ் ஆன டீச்சர்ஸ்க்கு கூட அந்த ரேப்போ இல்லாத போகிறதுக்கு காரணம் நிறைய வரைக்கும் சினிமாவாக கூட இருக்கலாம். அதில் கலாய்க்கிறது, டீச்சர்ஸை வந்து காமெடியன்ஸாக காமிச்சு கலாய்க்கிறது, இந்த army people, defence people, I mean police and teaching community, இவாளெல்லாம் கலாய்க்கிறதுக்கு முன்னாடி மது அருந்துதலுக்கு எப்படி கீழே ஒரு நோட் போடுறாலோ சென்சார் போர்டில் அந்த மாதிரி ஒரு நோட் போடணும். இது வந்து இந்த பர்டிகுலர் பர்சனை பற்றி தானே ஒழிஞ்சு ஆசிரியர் துறையில் இருக்கிற அந்த இண்டஸ்ட்ரியை நாங்கள் குறி வச்சு இந்த மாதிரி காமெடி பண்ணலை அப்படின்னு கீழே ஒரு மதுவுக்கும் சிகரெட்டுக்கு போடுற மாதிரி போடணும் வேணாம். ஏன்னா இது அந்த மாதிரியான ஒரு நோபல் ப்ரொஃபஷனுங்கிறது அதை பார்க்கும்போது புரியும் இல்லையா? இந்த இன்ஃபேக்ட் பத்திரிக்கை துறையுமே அப்படிதான். இந்த ஆசிரியர் இந்த மாணவியை கற்பழித்தான் அப்படின்னு போடுவா. அது நீ அப்படி போடவே கூடாது. இந்த மனிதன் so and so person Kumaresan, Murugesan, Arokiasamy என்னவோ அது பேரு, இந்த காமக்குரூரன் ஆசிரியர் போர்வையில் இந்த மாணவியை கற்பழித்தான்னு போடணும். கரெக்டா இல்லையா? அப்போது பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிற பேரண்ட்ஸ்க்கு ஆசிரியர் கற்பழித்தான்னு படிச்சுட்டு வந்திருக்கா. அப்போது ஒரு ஆசிரியர் மேல் ஸ்டாஃபை பார்க்கும்போது இவன்கிட்ட நம்ம பொண்ணு ஜாக்கிரதையாக இருக்கணும், இவன் வந்து நம்ம பொண்ணை வந்து திட்டிட்டான்னா நம்ம தோலை உரிச்சிடணும் அப்படின்னு ஒரு தோணுமா இல்லையா? ஒரு 9th 10th 11th 12th படிக்கிற பொண்ணோட அம்மாவுக்கு 30-35 வயசில் ஒரு மேல் ஸ்டாஃப் கெமிஸ்ட்ரியோ ஃபிசிக்ஸோ மேக்ஸோ எடுக்கிறாருன்னா ஹோம்ஒர்க்கு டெய்லி ஒரு கதை சொல்லுவியா, நான் இன்னைக்கு மட்டும் நீ போடாமல் வந்து இருந்து பாரு அப்படிம்பார் மேக்ஸ் சார். அவன் வீட்டுக்கு போய் மேக்ஸ் சார் என்னை டார்கெட் பண்ணுறாருமா. அந்த அம்மா அப்போ தான் பேப்பரில் படிச்சிருப்பா, காம கொரூரன் ஆசிரியர் மாணவியை கற்பழித்தான்னு. பிரச்சனையா இல்லையா இங்கே? நீங்கள் இந்த இடத்துல யாரை தப்பு சொல்லுவேல்? நியூஸ் பேப்பரில் போட்டானே அவனை தான் தப்பு சொல்லணும். இந்த மாதிரி டே டு டேல ட்ரஸ்டே இல்லாமல் பேரண்ட்ஸும் சரி, ட்ரஸ்டே இருக்க மாட்டேங்குதுங்கிற ஃப்ரஸ்ட்ரேஷனில் ஆசிரியர் பெருமக்களும் சரி, டே டு டே போராடுறோமே. இந்த ஆசிரியர் தினம் நல்ல நேரத்தில் இதை யாராவது நோட் பண்ணி இந்த பத்திரிகை துறைக்காரா கரெக்ட் பண்ணிட்டா நல்லா இருக்கும். இருக்கிறவங்கிட்ட இல்லாதவன் கை கட்டி எப்படி அவன்கிட்டேருந்து என்ன பெறணுமோ அதை பெறறானோ, லைக் அப்புறம் சில பேர் ஆஃபீஸில் அப்ரைசலுக்காக அந்த மாதிரி தான் கூழ கும்பிடு போடுவா சில பேர், அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். செல்வந்தன் கிட்ட வறியவனுங்கிறது நிறைய பேர் கொடுத்துருக்கிற விளக்கங்கள். இந்த காலத்தில் எந்த செல்வந்தன்கிட்டையும் எந்த வறியவனும் அப்படி போய் நிற்கிறது இல்லை. ஏன்னா கவர்மெண்ட் எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துட்றது, அதனால் அவளுக்கு அந்த தேவை இருக்கிறது இல்லை. இப்படி ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தர் எப்படி அண்டி அவாக்கிட்டேருந்து கற்றுக்கிறாளோ அந்த மாதிரி வித்தை கற்றுக்கணுமா, அந்த மாதிரி படிப்பு கற்றுக்கணுமா, அதுதான் திருவள்ளுவர் சொல்கிறார். இதை இந்த டிசிப்ளினை, இந்த பணிவு, இந்த ஒழுக்கத்தையும் பணிவையும் மாத்திரம் பேரண்ட்ஸும் டீச்சர்ஸும் கெட்டியாக பிடிச்சுட்டான்னா, அதுக்காக சப்ஜெக்ட்ஸை பறக்க விடணும்னு அவசியம் இல்லை. இந்த ஒழுக்கத்தையும் இந்த பணிவையும் மாத்திரம் கெட்டியாக பிடிச்சுட்டான்னா இந்த ஒரு நாள் இல்லை ஒரு ஒரு நாளுமே நம்ம டீச்சர்ஸ்க்கு TEACHERS DAY தான். எந்த ஸ்கூல் டிசிப்ளினில் பெஸ்ட்டாக இருக்கோ அதுதான் அந்த ஊரில் பெஸ்ட்டு ஸ்கூல். எந்த ஸ்கூல் ரேங்க் நன்னா கொடுக்குறதோ மொத்த ஊர்லேயுமே அதுதான் டாப் மார்க் வாங்கியிருக்கோ அந்த ஸ்கூலை விட எந்த ஸ்கூல் டிசிப்ளின் பெஸ்ட்டாக கொடுக்குறதோ அதுதான் பெஸ்ட்டு ஸ்கூல். அதை சூஸ் பண்ணி தான் பேரண்ட்ஸ் போகணும். அப்போ தான் இந்த வேல்யூ சிஸ்டம்க்கு மதிப்பு வரும். ஃபின்லாண்டில் எஜுகேஷன் நன்னா இருக்குங்கிறோம், இங்கிலாந்தில் எஜுகேஷன் நன்னா இருக்குங்கிறோம், யூஎஸ்ஐ பாரு பேக்லரட் கரிக்குலம் அப்படிங்கிறோம். பாக்கெட்டில் வச்சுட்டு துப்பாக்கி எடுத்துன்னு போகிறான் சார். என்ன கரிக்குலம் நன்னா இருக்காங்க? பேசிக்ஸ் பணிவும் ஒழுக்கமும் இல்லையே அங்கே. அது என்ன எஜுகேஷன் அப்போ? அது இருந்தாதான் எஜுகேஷன். அது இல்லாத எஜுகேஷன் என்ன எஜுகேஷன்? என்னத்துக்கு வச்சு அதை வச்சு என்னத்துக்கு பண்றது நம்ம? ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லைங்கிற திருவள்ளுவர். நம்ம குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பும் பொழுது பணிவோடையும் மரியாதையோடையும் ஒழுக்கத்தோடையும் இருக்கணும்னு சொல்லி அனுப்பணும். பண்ணலாமா? நமஸ்காரம்.